ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அத்வைதம், துவைதம், விசிட்டாத்வைதம் அப்படின்ற இந்த மூன்று கோட்பாடுகளினுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய அர்த்த நிலைகள், மெய்ப்பொருள் உபதேச நிலைகள், ஞானிகள் என்ன சொன்னாங்க, இது நாள் வரை அது எப்படி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி சாணக்கியா டிவி சேனலில் மூத்த பத்திரிகையாளர் பாண்டே அவர்களும் ஆன்மீகவாதி மகாவிஷ்ணு அவர்களும் சேர்ந்து ஒரு பேட்டி எடுத்த நிகழ்வு, பேட்டி கொடுத்த நிகழ்வு பதிவாக வந்திருந்தது சாணக்கியா டிவியில். அதில் பார்க்கும்போது எல்லா கேள்விகளுக்கும் நுட்பமாக நுணுக்கமாக பதிலளித்து கொண்டே வந்த மகாவிஷ்ணு அவர்கள் அத்வைதம் துவைதம் அப்படின்ற அந்த கோட்பாட்டினுடைய விளக்கத்தை கேட்கும் போதும் பாண்டே அவர்கள் ரெண்டுத்தினுடைய தன்மை என்ன, நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும் போது அத்வைதம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு, ஆனால் துவைதமும் ஒன்று தான் அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். அது எப்படி அது ஒன்றுன்றீங்க, அதெல்லாம் தனித்தனின்னு தானே மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதனோடு சேர்த்து விசிட்டாத்வைதம் வேற ஒன்று இருக்குதே, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் அத்வைதம் துவைதத்தை பற்றி பேசிட்டு விசிட்டாத்வைதம்ன்றதை கூட எல்லாமே ஒன்றுத்தில் தான் நான் எடுத்துகிட்டு வரேன், எல்லாம் ஒன்று தான், பரம்பொருள் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நுட்பமாக நுணுக்கமாக அவர் அதில் தெளிவுபட அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, விசிட்டாத்வைதம்னா என்னன்னு எங்கேயுமே அவர் சொல்லலை. அத்வைத தத்துவத்தை நான் பின்பற்றேன் அப்படின்றத சொல்லிட்டு துவைதம் விசிட்டாத்வைதமும் அத்வைதம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஏன் அப்படின்னாக்கா, ஞானிகள் இந்த மூன்று விதமான பிரிவுகளை பின்பற்றி போதனைகளையும் உபதேசங்களையும் தன்னை சார்ந்தோர்களுக்கு விளக்கி கூறுகிறார்கள். சரி, அத்வைதம் அப்படின்னாக்கா இரண்டல்ல ஒன்றுதான், இறைவனும் நாமும் ஒன்றுதான் அப்படின்ற அந்த சத்தியத்தை போதிப்பது அத்வைதம். இரண்டு அல்ல அப்படின்னு சொல்லிடுறது. நான் கடவுள் அப்படின்ற தன்மையை கூட இதை என்ன பண்ணிடலாம், எடுத்து உரைத்து விடலாம். இதை தான் வந்து எல்லா சித்தர்களும் உயிரே தெய்வம் அப்படின்ற அந்த கோட்பாட்டை, சத்தியத்தை முன்மொழிந்து எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். துவைதம் அப்படின்னாக்கா இரண்டு, இரண்டானது, இறைவன் வேறு நான் வேறு. இறைவனுக்குத்தான் எல்லா விதமான அதிகாரமும் இருக்கிறது, நான் வேறு அப்படின்ற அந்த தத்துவத்தோடு இயங்கக்கூடிய தன்மை எடுத்துரைக்கிறது. விசிட்டாத்வைதம் அப்படின்னாக்கா, விசிட்டம் அப்படின்னாக்கா விசேஷமானது, சிறந்தது அப்படின்றத சொல்லிடலாம். இது என்ன பண்ணுதுன்னாக்கா இந்த ரெண்டு கோட்பாட்டையுமே ஏற்றுக்கொள்கிறது. அத்வைதமும் உண்மைதான், துவைதமும் உண்மைதான் அப்படின்றத ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு மார்ம மார்க்கமாக இருக்கிறது. எப்படி அது அப்படின்னாக்கா, பரம்பொருள் இருக்கிறது, அதற்கு விசேஷமான குணங்கள் எல்லாம் இருக்கிறது. மனிதன் இருக்கிறான், அந்த பரம்பொருளிலிருந்து தான் மனிதனை வந்திருக்கிறான் அப்படின்ற அந்த தத்துவத்தை அது முன்மொழிந்து எடுத்து சொல்லுகிறது. ஆனால் விசேஷமானது, ரொம்ப சுதந்திரமானது, ஆற்றல் பொருந்தியது அப்படின்னாக்கா பரம்பொருளை சுட்டி காட்டுகிறது. சரி, இப்படி தான் இந்த தத்துவத்தை அது முன்மொழியுது. நல்லா சொல்லணும்னாக்கா சித்து, சத்து, அசத்து அப்படின்ற மூன்று கோட்பாட்டை சித்தர்கள் சொல்லுவார்கள். சித்து அப்படின்னாக்கா பிரம்மான்னு சொல்லிக்குங்க, விஷ்ணுன்னு சொல்லிக்குங்க, திருமால் சொல்லிக்குங்க. என்ன தத்துவத்தை முன்மொழிந்தாலும் இந்து மத கோட்பாட்டின் பிரகாரம் அதுக்கு பேர் பரம்பொருள். அந்த பரம்பொருள் அப்படின்றத தான் சித்துன்னு சொல்லிடுறோம். சத்து அசத்து, சத்து அப்படின்றது ஆத்மாவையும் அசத்து அப்படின்றது சடத்தையும் குறிக்கின்றது. இந்த சத்தும் அசத்தும் சேர்ந்தது தான் சித்து அப்படின்னு சொல்லுது. அந்த சித்து இல்லாமல் சத்தும் அசந்தும் இயங்குவதே இல்லை அப்படின்ற கோட்பாட்டையும் முன்மொழிந்து எடுத்து சொல்லுகிறது. இதை பேஸ் பண்ணி தான் இந்த மூன்று கோட்பாடும் அத்வைதம், துவைதம், விசிட்டாத்வைதம் அப்படின்ற சத்தியத்தை முன்மொழிந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ மாறுபட்ட விளக்க நிலைகளைத்தான் இங்கே நம்ம பார்க்க முடியுது. எனக்குள்ள இறைவன், என்னை சுற்றி இறைவன், எனக்குள்ளும் இறைவன், என்னை சுற்றியும் இறைவன் அப்படின்ற இந்த மூன்று கொள்கையை அது சொல்லுது இல்லையா? எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத வேதமணி வேதாத்ரி மகரிஷி எளிமையாக சொல்லியிருப்பார். ஒரு உணவை உதாரணமாக வைத்து சொல்லியிருப்பார். இன்னொன்று என்னன்னாக்கா, இங்கே துவைதம் அப்படின்றதுல வந்து ஒரு மனிதன் இருக்கிறான், அந்த மனிதன் பிறக்கும் முன்னாடியும் இறை இருந்தது, மறைவுக்கு பின்னாடியும் இறைவன் இருந்தது. அப்போ நிரந்தரமான தன்மை அப்படின்றது வந்து இறைவனாகவும், ஒரு குறுகிய காலகட்டத்தில் அனுபவத்தன்மையோடு போகின்ற ஒரு அமைப்பு நிலை மனிதனாகவும் பாவித்து, ஆனால் இறைவனில் கலக்குகின்ற அந்த சூழலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவத்தோடு பேசக்கூடியது துவைத தத்துவத்தில் வருது இல்லையா? அப்போது இந்த தன்மைகள் ஒருவாறாக இருந்தாலும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி எளிமையாக இந்த அத்வைதம் துவைதம் வசிட்டாத்வைதம் அப்படின்றத பிரித்து சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறார்னாக்கா, அத்வைதம் துவைதம் விசிட்டாத்வைதம் இந்த கோட்பாடை உற்று நோக்குகின்ற பொழுது வேதமுனி வேதாத்ரி முக மகரிஷி அவர்கள் தெளிவாக அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, விசிட்டாத்வைதம்னா என்ன அப்படின்றத சொல்லி முடிக்கிறார். அதாவது துவைதம்ன்றது நமக்கு முன்னாடியும் இறைவன் இருந்தார், நாம் இப்போ வந்திருக்கோம், இந்த கொள்கையை அது ஏற்றுக்குது. அத்வைதம் அப்படின்றது நமக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். விசிட்டாத்வைதம் நமக்குள்ளவும் இருக்கிறார், நமக்கு முன்னாடியும் இருந்துச்சு. ரெண்டு தத்துவத்தையுமே ஏற்றுக்கொண்டு பயணம் செய்யக்கூடியதாக இருக்குது இல்லையா? அதுக்கு அந்த உணவை வைத்து வேதமணி வேதாத்ரி எப்படி சொல்கிறாருனாக்கா, துவைதம் அப்படின்னாக்கா சாப்பாடு பொருள் உணவு அப்படின்றது நமக்கு முன்னாடி இருந்துச்சா? நம் முன்னோர்கள் எல்லோரும் சாப்பிட்டாங்களா? ஆமாவா? ஆமாம், சாப்பிட்டாங்க. நமக்கு முன்னாடியும் இருந்துச்சு. அப்போ உணவுன்றது ஒன்று இருக்குது, நாமளும் இருக்கோம். ஏன்னா உணவை உண்டுத்தான் உயிர் வாழ்கிறோம், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அப்போது நமக்கு முன்னாடியும் உணவு இருந்தது, நாம் இருக்க போகிறப்பவும் இருந்தது. இது துவைதத்தில் வருது. விசிட்டாத்வைதம் அப்படின்னாக்கா நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்ட பிறகு நமக்குள்ளவே அந்த உணவு தங்கி இருக்கிறது, ஆனால் வேறு வேறு தன்மையாகவே இருக்கிறது அது அப்படின்றத அது சொல்லுது. இப்போ நுட்பம் நல்லா புரியும் உங்களுக்கு. துவைதம் அப்படின்றது வந்து உணவு வேற, நாம வேற அப்படின்றத தெளிவுபட சொல்லுது. அப்போ இறைவன் வேற, நாம வேற அப்படின்றத துவைதம் சொல்லிடுது. விசிட்டாத்வைதம் நமக்குள்ளதான் இறைவன் இருக்குது, ஆனால் வேற வேறையாக இருக்குது. ஏன்னா நாம நாமளாக இருக்கிறோம், உணவு உணவாக தனித்து இருக்குது. அத்வைதம் அப்படின்னு கருத்தை ஏற்றுக்கும் போது இதில் என்ன அற்புதமான சூட்சும நிலை அப்படின்னா சித்தர்கள் சொன்னது, அந்த உணவு சப்த தாதுக்களாக மாறி நம்ம உடலாகவே மாறிடுச்சு இல்லையா? அப்போது அந்த உணவுன்றதையும் நாமுன்றதையும் பிரித்து பார்க்காத, அந்த உணவு தான் நாமாக எப்படி மாறி இருக்கின்றோம் அப்படின்ற அந்த தத்துவத்தை ஆய்வு செய்து உணர்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய சூட்சுமத்தன்மையை அத்வைத கொள்கை விளக்குகிறது. இந்த அத்வைதத்தை உலகத்தில் போதித்தவர் ஆதிசங்கர பெருமானார்.
துவைதத்தை உலகத்திற்கு போதித்தவர் மத்துவர். விசிட்டாத்வைதத்தை போதித்தவர் மகான் ராமானுஜ பெருமான். இப்படியாக வரலாறு இருக்குது. இதுதான் வந்து அத்வைதம், துவைதம், விசிட்டாத்வைதம் அப்படின்றதனுடைய சூட்சும விளக்க குறிப்பு நிலைகள். இதை கொஞ்சம் அந்த கலந்துரையாடலில் பிரம்மஸ்ரீ மகாவிஷ்ணு அவர்களும் மூத்த பத்திரிகையாளர் பாண்டே அவர்களும் பேசிய பொழுது இந்த தகவல் கொஞ்சம் நுணுக்கத்தன்மையோடு கொடுத்துருந்தாக்கா அந்த பதிவு கொஞ்சம் பூரணத்துவம் பெற்று இருந்திருக்கும். இது என்னுடைய ஒரு எளிமையான ஒரு என் அறிவுக்கு உட்பட்ட சிந்தனை கருத்து. நான் வேதமுனி வேதாத்ரி மகரிஷியினுடைய வழிமுறையில் இந்த அத்வைதம், துவைதம், விசிட்டாத்வைதம் அப்படின்ற அந்த கோட்பாட்டில் நாம் இப்போ எந்த நிலையில் இருக்கோம், என்ன பண்ண போகிறோம், என்னவா மாற போகிறோம் அப்படின்ற அந்த தத்துவத்தை நான் தெளிவுபட புரிஞ்சிக்கிட்டு ஞான மார்க்கத்தில் பயணம் செய்ததுனால இந்த விளக்க உரையை என்னால் சொல்லக்கூடிய ஒரு நுட்ப அறிவு வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் திருவடியை பற்றியதால் வந்ததாகவே நான் நினைக்கின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.